கிட்டத்தட்ட நகரங்களில் இருக்க எல்லா மனிதர்களும் ஒரு நாள் கிராமங்கள்லேருந்து வந்தவங்க தான். இன்றைக்கி இந்த இந்த கூத்தை பார்க்கும்போது first of all I want everybody to stand up and give big standing ovation for those people. அவங்க வந்து இந்த கூத்து பண்ணதுக்காக எல்லோரும் எந்திரிச்சு நின்று அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஸ்டாண்டிங் ஓவேஷன் எழுந்திரிச்சு நில்லுங்க ப்ளீஸ், எனக்கு தயவு நன்றிங்க. ஏன்னா பீத்தாவன் வந்து அவருடைய ஃபிஃப்த்து சிம்பனியை வந்து அவர் அரங்கேற்றம் செய்யும் போது பதினோரு நிமிஷம் ஸ்டாண்டிங் ஓவேஷன் பண்ணாங்களாம். அதுக்காக உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷமாவது ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்போம் நம்ம எல்லாரும். இவங்கள்ட்ட இருந்து சிவாஜி ஐயாவும் எம்ஜிஆர் மட்டுமே வரல, இவர்கிட்ட இருந்து இசைஞானி இளையராஜாவும் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நன்றிங்க, ரொம்ப நன்றி, thank you. அந்த கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்தவங்க அல்லது ஒரு மஃபசல்ல இருந்து, மஃபசலும் கிராமம் தான், அதுலேருந்து வ எல்லாருமே அப்படி தான் மைக்ரேட் ஆகிருக்கும். அப்படி வரும்போது இன்றைக்கி அந்த சத்தத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பாதி செத்துப்போன மூளையும் பாதி செத்துப்போன இருதயம் எழுந்தது போல் நான் உணர்ந்தேன். ஆக்சுவலாக அந்தளவு ஆதிக்குள்ளே போயிட்டு என்னை வந்து எழுப்புச்சு. ஆக்சுவலாக ரொம்ப நல்ல மாலை இது. ஏன்னா வந்து நேற்று வந்து திடீர்னு குழந்தை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டால் நான் வரண்டாமா, ஏன்னா என்னுடைய என்னுடைய அசிஸ்டண்ட்டாடா நீ நீ என்கிட்ட போகாமல் ஒர்க் பண்ணி எனக்கு தெரியல. ஓகே, நான் அந்த அஞ்சாவதில் இல்லை அஞ்சாவதில் ஒர்க் பண்ணேன். அப்போ ரொம்ப சென்சிபிளானவன் சக்தி. அதுக்கப்புறம் சினிமா பயணத்துலேருந்து வெளியே போயிட்டு வந்து அப்புறம் சினிமாலே இருப்பான், பட் நிறைய வேலைகள்லாம் செய்வான். ஆக்சுவலாக அவன் வந்து ரொம்ப நாளைக்கு முந்தைய ஒரு கதை சொன்னான். இந்த கதை எனக்கு வேக தான் ஞாபகம். ஆனால் வந்து சார் இந்த கதை ஒரு நாயை பற்றி, நாய்களை பற்றி, அதுக்கு பின்னால் அதுக்கு முன்னால் இருக்க மனிதர்களை பற்றி அப்படின்னா. அந்த போஸ்டரை பார்க்கும்போது அங்கே ஒரு ஐந்தாறு மனிதர்களும் இங்கே ஒரு ஏழு எட்டு நிஜ மனிதர்களும் இருந்ததை பார்த்தேன். ஆக்சுவலாக அந்த அந்த நிஜ மனிதர்களுக்காக ஒரு கிளாப் பண்ணுவோம். ஏன்னா அந்த க ஒரு மேடையில் போய் என்ன பேசுறது அப்படின்றது வந்து பெரிய குழப்பம். ஆக்சுவலாக அது எப்படி ஆரம்பிக்குதுன்னு எனக்கு தெரியல. அப்போ பார்க்கும்போது நான் உத்து பார்க்கும்போது இந்த கண்கள்லையும் அந்த கண்கள்லையும் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தேன். அந்த கண்களில் ஒருத்தன் வந்து ஒரு ப்ரொடியூசர் பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு இருக்குது. அங்கே ஒரு வில்லன் ஒருத்தர் இருக்கார், மலையாளத்துலேருந்து வில்லனாகவே வந்த மாதிரி இருக்கார். இந்த பாண்டியராஜன் படத்தில் நான் தான் வில்லனாக நடிக்க வேண்டியது, ஆக்சுவலாக அவர் நடிக்கிறாரு. அது மாதிரி நிறைய குழந்தைகள் நிறைய வந்து அவங்க அவங்க கண்களில் வந்து ஏதோ ஒரு பரிதவிப்பும் ஏதோ ஒரு ஒரு ஏக் ஏதோ ஒன்று சம்திங் அப்படி அப்படி ஒன்று இருக்குது. ஒரு நகரத்தை சார்ந்த நாகரிகத்தை சார்ந்த நிறைய விஷயங்கள் அந்த கண்களில் இருக்குது. அந்த கண்களை பார்க்கும்போது மூணே மூணு விஷயம்தான் அதில் தெரியுது. ரேஜ் பார்த்தேன், அதாவது ப்ரைமல் எமோஷன், கோபம் கூட கிடையாது, ரேஜ், it's called rage. நாய்களோட ரொம்ப பழகியிருக்கேன், நாய்களோடய வாழ்ந்திருக்கேன். இன்றைக்கி நாய் எல்லாமே இருக்கிறேன். நான் நாய்கிட்ட இருந்து நிறைய கற்றுருக்கேன். நான் தனிமையில் சின்ன வயசில் நான் தனிமையில் இருக்கும்போது எனக்கு வந்து மணின்னு ஒரு நாய் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆதர்சமானது. ஒரு வெள்ளை கலரில் பெருசாக இருக்கும், தலை பெருசாக. அந்த மாதிரி நான் நாய் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. கிராமங்களில் நான் மணி எல்லா நாய்களும் மணியாக தான் கூப்பிடுவாங்க. சொல்லப்போனால் எங்களை வழக்கம் அது வீட்டு முன்னாலே இருக்கும். அது ஓ பியூட்டிஃபுல். அப்போ அது வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு தெய்வமாக தான் இருக்கும். குழந்தைகளை பார்த்துக்கும், பாம்பு பூச்சி வராது, ஏதோ நாங்கள் உணவை பரிமாறிப்போம். ஒரு ஆதி தகப்பன் போல் எங்கள் கூட எப்பயுமே ஒரு நாய் இருந்துக்கிட்டே தான் கேட்பேன். என் அசிஸ்டன்ஸில் ரெண்டு பேர் ரொம்ப பெட்டோட, வெங்கட்னு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான், ரொம்ப அறிவானவன். அவன் வந்து ரெண்டு நாய்களை அவன் வீட்டில் அதுக்கு ஒரு பெரிய பெட்டு மாதிரி ரெண்டு பெட்டு கொடுத்து அதை பற்றி பேசுகிறது தான் அவனுக்கு வேலை. அவன் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த அந்த நாய்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கான். அந்த ரெண்டு நாய்களும் எனக்கு என்னையும் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அப்போ அதை பற்றியே பேசியிருப்பேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்போ என்ன பண்ணால் ஒரு படி மேலே போயிட்டு அதுக்கு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். நான் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறது கூட பார்க்கல ஆக்சுவலாக. அப்போ எனக்கு ஒரு யோசனை, ஏன் இந்த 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 குழந்தைகள் வந்து இந்த நாய் மேலே இவ்வளவு, நான் வரும்போது படித்தேன், எங்கே அந்த டாக் அப்படின்ற வார்த்தை எங்கேருந்து வந்து அதுக்கு வந்து மீ அதுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. அந்த எட்டிமாலஜிக்கலாக டோர்க்கா அப்படின்றாங்க. அந்த டோர்க்கான்ற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னே தெரியல லாட்டினில். நான் யோசிச்சுட்டே வந்தேன், ஒரு எப்படி வந்திருக்கும் ஆதி மனிதன், கடவுளால் படைக்கப்படாத மனிதர்கள் சில பேர் வந்து டார்வின் விதிப்படி மரங்களிலிருந்து கீழே இறங்கி சவானில் நடக்கும்போது அவன் எல்லா மிருகங்களையும் கொன்று கொன்னுட்டு அதை திங்கணும் அல்லது தன்னை பாதுகாக்கணும்னு தான் இருந்திருப்பான். புலி சிங்கங்களை திங்க முடியாது, ஓநாய்களை திங்க முடியாது.
ஓநாயினுடைய இனம்தான் அது. ஓநாயினுடைய வழித்தோன்றல் தான் நாய்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பார்த்தவொடனே கேனைன் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க அது ஆக்சுவலாக. அப்போ எப்படி அந்த மனிதன் வந்து அந்த காட்டை வந்து பயந்து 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 ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும்போது பாம்பு இருக்கும், பூச்சி இருக்கும், உணவு தேடி போகணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், தாய் தந்தையை பார்த்துக்கணும், இரவானா நெருப்புக்கு கட்டைகளை சேகரிக்கணும், நெருப்புக்கு கல்லை தேடணும். அப்படிங்கும்போது எப்படி ஒரு ஓநாய் எப்படி அது ஒரு மனிதனை சார்ந்து வந்திருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப டிரான்சிஷன். அந்த டிரான்சிஷன் சொல்லுவாங்க அது இங்கிலீஷில். அதாவது நம்ம வந்து சினிமா மொழியில் அதிகமாக யூஸ் பண்ணுறது, ஒரு கதையில் ஒரு கதாநாயகன் ஒரு இடத்துல இருந்து மாறி வர்றான் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா one of the greatest transition பார்த்தேன். திடீர்னு கடவுள் தோணினார், திடீர்னு பிள்ளையார் தோணினார். எனக்கு இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. நான் நிஜமாகவே முதல் தடவை நான் பிள்ளையாரை பார்த்தேங்க. நண்பர்களே, ஆதி கலைஞர்கள் ஐயா அவர்கள். நம்ம பார்க்கும்போது ரொம்ப நம்ம ரொம்ப சும்மா அது சிரிச்சுட்டு பார்த்த மாதிரி இருப்போம். பிள்ளையார் இது வரைக்கும் பார்த்துருக்கோமான்னு தெரியல. பிள்ளையாருக்கு எப்படி ஒரு வடிவம் வந்ததுன்னு தெரியல. யாரோ எழுதுனாங்க, எப்படியோ எழுதப்பட்டிருக்கும். அது புனைவா அல்லது புனைவு இல்லையா அப்படின்றது தெரியாது. ஆனால் நெஜ பிள்ளையார் இன்னைக்கு நம்ம பார்த்தலாம். ஒரு துண்டை சுருட்டி, அதுதாங்க, அதான் பொயட்ரி, அதான் அதுதான் greatest art. Actually I was astounded.